அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு நாம் அனைவரும் முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு பகவான் நமக்காக உரைத்த மறைவுள்ள விளக்குரைகளை பார்ப்போம். வாருங்கள் எமது குழந்தைகளே. குருவின் வழியே எந்தனக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய இரு பத நிலை முப்பதும் காப்பு காப்பு எமது குழந்தைகளே. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரையே நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகளை. இந்த உயரிய அருள்மொழிகளுடைய உட்கருத்துக்களை ஆழமாக புரிந்து உணர்ந்து மேன்மேலும் குருவினுடைய பேராற்றலை நாம் உள்ளிழுத்து கொண்டு நம்முடைய இக வாழ்வில் இயக்க ஓட்டத்தில் பயணிக்கக்கூடிய முழுமைத்தன்மையை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் பகவான் பல விஷயங்களை கூறிக்கொண்டிருக்கின்றார். நாம் நம்மை ஒப்படைத்த பிறகு நாம் வேறு, குரு வேறு அல்ல. குருவினுடைய அனைத்து வழிகாட்டுதலும் அறிவுறுத்தலும் நாம் ஆழமாக பிணைந்து கொண்டால் மட்டுமே அதனுடைய முழுமைத்தன்மை உணர்ந்து கொள்ள முடியும். பரிபூரணமாக நம்மை ஒப்படைத்த பிறகு அங்கே நாம் செய்ய வேண்டியது எதுவுமே கிடையாது. நம்மை உற்று கவனித்தல், விழிப்புணர்வோடு வாழ்தல், பகவான் கூறிய அனைத்து விஷயங்களையும் ஆழமாக ஏற்றுக்கொள்ளுதல். இவ்வாறாக நாம் எதிலும் சற்று விழிப்புணர்வோடு நம்மை நாமே உற்று நோக்கி சுயமாக சிந்தித்து பகவான் மீது நம்பிக்கை வைத்து நம்பிக்கை பொறுமை காத்து வந்தால் கண்டிப்பாக அனைத்து செயல்பாடுகளிலும் ஒரு உயர்தன்மையை பெற்று நம்முடைய வாழ்வில் இயக்க ஓட்டத்தில் எந்த விஷயத்திலும் நாம் சிறப்பாக செயல்பட காரணமாக இருக்கின்றது. வேற எதுவுமே இல்லை எமது குழந்தைகளை. ஒவ்வொரு கணத்தையும் நாம் செய்கின்ற செயலில் ஒரு தனித்துவமும் முதன்மையான ஒரு உயரிய நிலையும் வெளிப்பட வேண்டுமென்றால் அதற்கு முழு விழிப்புணர்வும் உற்று கவனித்தலும் நம்மை நாமே சுயமாக பரிசோதனை செய்து கொண்டு சிந்தித்து செயல்படுதலும் மிக அவசியமாகின்றது. வேறு என்ன பகவான் கூறப்போகின்றார்? எமது குழந்தைகள் வேறு ஒன்றுமே இல்லை. நம் பகவானுடைய முழுமை தன்மையை நமக்கு உருவேற்றிக் கொண்ட பிறகு இதற்குத்தான் பகவான் பாடுபடுகின்றார். நம்முடைய ஒவ்வொரு கணங்களையும் மிக ஆழமாக உற்று கவனித்து நாம் கோட்டை விடுகின்ற தேவையற்ற விஷயங்களில் நாம் செயல்படும் போது, தேவையற்ற எண்ண அதிர்வுகளை நாம் சிந்திக்கும் பொழுது, எதெல்லாம் நமக்கு தேவையானது, தேவையற்றது, எந்த விஷயத்தை, எந்த செயலை, எந்த எண்ணத்தை நாம் செயல்பாட்டு கொண்டு வந்தால் நம்முடைய வாழ்க்கை சிறக்குமோ, சித்தம் தெளிவடையுமோ, அதற்கான ஒரு உந்து சக்தியையும் தெளிவையும் முழுமையான உயரிய இறை பண்புகளோடு வாழக்கூடிய தன்மையையும் சத்தியத்தையும் மனிதநேயத்தையும் உண்மையோடு வாழக்கூடிய நிலையையும் பகவான் போதித்துக் கொண்டிருக்கின்றார். நாம் உண்மையாக இருந்தால் மட்டுமே பிறருடைய உயர்தன்மையை அல்லது அவர்களுடைய மறைமுக கீழான தன்மையை புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் ஒரு உயரிய குணங்களோடு வாழவில்லை என்றால், சத்தியத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளவில்லை என்றால், நீங்கள் எவ்வாறு பிறரை பார்த்து இவர் நல்லவர், இவர் கெட்டவர், இவரிடம் உயரிய அன்பு இருக்கின்றது, இவருடைய செயல்பாடு இவ்வாறாக இருக்கிறது என்பதெல்லாம் உங்களால் கணிக்க முடியாது என்று கூறுகின்றார். இந்த இடத்தில்தான் தனி மனித உயிரால் எந்த விஷயத்தையும் மிகச் சரியாக திட்டமிட்டு நுண்ணறிவோடு செயல்பட முடியாது. அவன் மாயை சுழற்சியில் மாட்டிக்கொண்டு விழுக்கிறான் என்பதற்காகத்தான் பகவான் மிக மிக யதார்த்தமாக அவருடைய முழுமைத்தன்மை விடுத்துவிட்டு நம்முடைய இயல் ஓட்டத்திற்கு ஏற்றவாறு, தன்னுடைய குழந்தைகளை ஏற்றுக்கொள்கின்ற தன்மைக்கு ஏற்றவாறு அவர்கள் எவ்வாறு தன்னுடைய அருள்மொழிகளை உட்கிரகித்து வாழ முடியுமோ அவ்வாறாக தன்னை தாழ்த்தி கொண்டு தன்னுடைய பக்தனுக்காக அவர் அனைத்து அறிவுறுத்தல்களையும் வழிகாட்டுதலையும் நமக்கு ஏற்றவாறே அவர் கொடுக்கின்றார். நம்முடைய இசைவுக்கு ஏற்றவாறு அவர் அசைவாடுகின்றார் எமது குழந்தைகளை. இதுவே இங்கே முக்கியமாக நீங்கள் பின்பற்ற வேண்டியது, உணர்ந்து கொள்ள வேண்டியது. உங்களுடைய விழிப்புணர்வும் ஏற்றுக்கொள்ளுதலும் உற்று நோக்குதலும் முழு கிரகித்தலும் இவற்றை சார்ந்தே பகவானுடைய அணுகுமுறையும் அவருடைய ஆற்றல் செயல்படக்கூடிய தன்மை இருக்கின்றது. ஆகவே அந்த உயர்ந்த ஆற்றலை எவ்வாறு கைவரப்பெற்று உங்களுடைய இகஜக வாழ்வியல் இயக்கத்தில் முன்னேறி சிறப்பான மனித உயிராக நீங்கள் பண்படுத்திக் கொள்வது என்பது அனைத்தும் அந்த கேள்விக்கும் பதிலும் உங்களிடமே இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவானை உள்ளிழுத்துக் கொண்டு அவரை மிகச் சரியாக பயன்படுத்துவதும் பண்படுத்திக் கொள்ளுதலும் கோட்டை விடுவதும் நம் கரங்களில் இருக்கிறது எமது குழந்தைகளை. ஆகவே ஒரு வகுப்பிற்கு செல்கிறீர்கள், அங்கே ஆசிரியர் பாடம் எடுக்கின்றார். கவனிக்கின்ற மாணவன், ஏற்றுக்கொள்கின்ற மாணவன், பின்பற்றக்கூடிய மாணவன் அதனை மிகச் சரியாக குறிப்பெடுத்துக் கொண்டு அவனுடைய வீட்டிற்கு வந்து அதனை மீண்டும் மீண்டும் படித்து உட்புகுத்தி கொண்டு தேர்வில் சரியாக கேள்விக்கு பதில் எழுதி அவன் நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெறுகின்றான். சில மாணவர்கள் இதனையெல்லாம் விடுத்துவிட்டு எங்கேயோ கவனித்துக் கொண்டு மதிப்பெண்ணை பெற முடியாமல் போகின்றது. இவ்வாறாக இது யாருடைய தவறு? ஒரு மிகச்சிறந்த ஆசிரியர் மிக ஆழமாக அனைத்தையும் கணித்து மிகச் சரியாக பாடம் எடுக்கின்றார். உட்புகுத்திக் கொள்கின்ற மாணவன் தேறுகின்றான், தேர்ச்சி பெறுகின்றான் தேர்வில். அதனை கவனித்து பின்பற்ற முடியாமல் தாந்தோன்றித்தனமாக செயல்படுகின்றவன் கோட்டை விடுகின்றான். இந்த இடத்தில் அந்த ஆசிரியருடைய முழுமைத்தன்மையானது அந்த மாணவனுடைய ஏற்றுக்கொள்ளுதலை பொறுத்து இருக்கின்றது. இவ்வாறாகத்தான் அந்த உயரிய ஆற்றல் பொதுவாக இருக்கின்றது. அது அனைத்தையும் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் மிக மிக ஒரு குழந்தையின் வடிவனாக இருக்கின்றார். உங்களுடைய முதல் படியாக உங்களுடைய உயரிய அன்பினால் மட்டுமே பிணைந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நீங்கள் பரிபூரணமாக உங்களை ஒப்படைத்து அந்த ஆற்றலை உங்களுக்குள் உருவேற்றிக் கொண்டு நடைமுறை வாழ்வில் இயக்க ஓட்டத்தில் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழமாக உங்களை ஒப்படைக்கிறீர்களோ ஏற்றுக்கொண்டு அந்த ஆற்றலை செயல்பாட்டிற்கு வருவதற்குரிய முழுமைத்தன்மையை கொடுக்கின்றீர்களோ அவ்வாறாகத்தான் அது செயல்பட முடியும். ஆகவே இவ்விடத்தில் உங்களுடைய வாழ்வியல் உயர்நிலையும் நீங்கள் கீழ்நோக்கி செல்வதும் உங்களுடைய விழிப்புணர்வும் விழிப்புணர்வு இன்மையும் சேர்ந்தே இருக்கின்றது எமது குழந்தைகளாகவே. இங்கே யாரை குற்றம் கூற முடியும்? மிக சரியாக ஆதி ஆற்றல் நம்மை படைத்து இந்த களத்தை உருவாக்கி நமக்குரிய விழிப்புணர்வையும் கொடுத்து மிகச்சிறந்த குருமார்களையும் அளித்து அதை யாருக்கு எந்த குரு சிறந்தர் என்பது நம்முடைய ஏக்கத்திலும் தேடுதலிலும் தாகத்திலும் இருக்கின்றது. ஆகவே இங்கே அனைத்தும் நம்மிடமே இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் பகவான் கூறிக்கொண்டிருக்கின்றார் பல்வேறு விஷயங்களில். தனி மனித ஒருவனுடைய தேடல் ஆன்மீகத்தை நோக்கி திசை மாறுவது எதற்காக என்பதை சிந்தித்தது உண்டா என்று கேட்கிறார் பகவான். எமது குழந்தைகளே, அவ்வாறாக சிந்தித்து நீங்கள் சந்தித்த நபர்களிடம் நீங்கள் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறீர்களா என்று கேட்கின்றார். ஒருவேளை உங்களை நோக்கி இக்கேள்விக்கான நிலையானது திருப்பப்பட்டிருந்தால் என்ன பதிலை சொல்லியிருப்பீர்கள்? பாருங்கள். இவ்வாறாக உங்களையும் இந்த கேள்வி கணையானது உங்கள் நோக்கி வந்தால் நீங்கள் எந்த பதிலை கூறியிருப்பீர்கள் என்று பகவான் கேட்கின்றார். அதாவது ஆத்மாவின் இயக்கம் இது என்று உணர்ந்து இப்பிறவிதனை கடத்தேற்ற நான் இவ்வாறாக ஆன்மீக வழிமுறையை பின்பற்றினேன் என்று கூறுவீர்களா? இல்லை, எனக்கு விவரம் தெரிந்த நாள் முதல் ஆன்மீகமாகவே இவ்வழியை நான் பின்பற்றுகின்றேன் என்று கூறுவீர்களா? இதில் எனக்கு நிம்மதி கிடைக்கிறது என்று கூறுவீர்களா? எமது குழந்தைகளை, இந்த இடத்தில் நிம்மதி என்றால் திருப்தியா, அமைதியா, மௌனமா என்று கேட்கின்றார். நீங்கள் எவ்வாறு கூறினாலும் அது உங்களுக்கு உரியதே. ஆனால் அது உங்களுக்கு திருப்தியை கொடுத்திருக்கின்றதா, அமைதியை கொடுத்திருக்கின்றதா, மௌனத்தை கொடுத்திருக்கின்றதா? எதை குறிப்பிட உங்களால் முடியும் எமது குழந்தைகள் என்று பகவான் கேட்கின்றார். ஆன்மீகத்தை அறிந்து கொள்ளக்கூடிய இடமாக அனைவரும் நீங்கள் ஆலயத்தை நோக்கி ஓடுகிறீர்கள். ஒவ்வொரு மனிதனும் தனது வாழ்வில் தன்னை மீறி நடக்கின்ற நேர்மறை எதிர்மறை நிகழ்வுக்கு கேள்வியாகவும் பதிலாகவும் நிற்கும் இடமாகத்தான் ஆலயத்தை நீங்கள் நோக்கி நகர்கிறீர்கள். சென்று வந்தபின் அவனிடமிருந்து வருகின்ற பதில் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? எமது குழந்தைகளை நிம்மதியாக இருந்தது, இல்லை என்றால் இன்னும் அவன் படியளக்கவில்லை என்றுதானே உங்களுடைய பல பேர் குறிப்பிடுகிறீர்கள் என்று பகவான் கேட்கின்றார். எதை தேடி போகின்றானோ அதற்கு ஏற்ற பதில் கிடைக்கும் வரை இந்த ஆன்மீக பயணமானது ஒரு சுழற்சிக்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அவன் எதிர்பார்த்தது கிட்டிவிட்டால் ஒரு நொடி அமைதியாக இருக்கின்றான். அடுத்த கேள்விக்கான பதிலை தேடி மற்றொரு பயணம் மேற்கொள்கின்றான். பிரார்த்தனை என்கின்ற பெயரில் ஒவ்வொரு கோவிலாக அலைகின்றான். இது ஒரு நிலையாக இருக்கின்றது. மனித ஆன்மீக தேடலின் எமது குழந்தைகளை மையமாக இருப்பது அமைதி, மௌனம், பரவசம். இவ்வாறாக இந்த மூன்று நிலைகளை நோக்கித்தானே உங்களுடைய பயணமானது இருக்கின்றது. பாருங்கள். ஆகவே நீங்கள் அமைதியாக இருக்கின்றேன் என்று கூறுபவர்களை உற்று பாருங்களேன் எமது குழந்தைகளை. அவர்களுக்குள் எழும் அதிர்வானது மேலோட்டமாக ஸ்தூல நிலையில் செயல்படுகின்றது. மேலோட்டமாகத்தான் அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் சொல்லானது அமைதி என்றிருக்கும் அவர்களுக்கு உள்ளுக்குள் அவர்களுக்கு பல கேள்விகளும் ஏக்கங்களும் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இதை ஆழமாக நீங்கள் கவனித்தால் புரியும் எமது குழந்தைகளே. இந்த அமைதி என்பது சூழலுக்கு ஏற்றபடி தனது இருப்பை வெளிப்படுத்துகின்றது. இந்த அமைதியானது அவனுக்கு கிடைக்கின்ற பட்சத்தில் அமைதியாகவும், கிடைக்காத பட்சத்தில் அவன் சற்று எதிர்மறையாக சிந்தித்து தன்னுடைய அமைதியை குலைத்துக் கொள்கின்றான். மீண்டும் நத்தையை போல் சுருண்டு அவன் தன்னுடைய இயல்பு நிலை மாறி தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்கின்றான். எப்பொழுது என்றால் அமைதி என்று அந்த நிலையோடு இருப்பவன் எதுவும் கிடைக்காத தருணத்தில் அவன் தன்னை மாற்றிக்கொள்கிறான் என்று பகவான் கூறுகின்றான். இவ்வாறாகத்தான் அவனுடைய அமைதியானது வெளிப்படுகின்றது. இந்த அமைதியானது உணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வெளியிடுகின்றது என்று பகவான் கூறுகின்றார். அமைதி என்பது நீங்களாக ஏற்படுத்திக் கொள்வது. பாருங்கள், இந்த அமைதி என்பது அனைத்தும் கிடைத்துவிட்டால் அமைதியாக பேரானந்தமாக இருப்பதும், கிடைக்கவில்லை என்றால் வானத்திற்கு பூமிக்கும் குதிப்பதும், ஒருவித அச்சத்திற்கும் பயத்திற்கும் ஆளாக்கப்படுவதும் உங்களுடைய இயல்பாக இருக்கின்றது. ஆகவே அமைதி என்பது நீங்களாக உருவாக்கிக் கொள்வது என்று கூறுகின்றார். மௌனமானது இயல்பில் இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். மௌனமானது இயல்பு என்று கூறுகின்றார் பகவான். சூக்ஷ்மத்தில் செயல்படக்கூடியது மௌனம் என்பது. அதனிலிருந்து அதிர்வுகள் மட்டுமே வெளிப்படுகின்றது. ஒரு அமைதியினுடைய முழுமைத்தன்மையிலிருந்து ஒரு மனிதன் அவ்வாறாக இருந்தால் அவனிடமிருந்து முழுமையான அதிர்வுகள் மட்டுமே வெளிப்படுகின்றது, அமைதியில் அல்ல மௌனத்தில் என்று பகவான் கூறுகின்றார். மௌனத்தின் இயல்பானது மிக யதார்த்தமாக வருகின்றது. ஆகவே ஆத்மாவின் இயக்கம் இந்த மௌனமே. ஒவ்வொரு ஆத்மாவினுடைய இயக்கத்திற்கான முழுமைத்தன்மை இந்த மௌனமாக இருப்பது என்று பகவான் கூறுகின்றார். மௌனம் குடிகொண்டிருப்பது மிக ஆழமாக இருக்கின்றது. மௌனம் வெளிப்பட்டால் அடுத்த கட்டம் பரமசபை. அதாவது பரமவசமானது விசித்தலில் இருப்பது. இது விசித்தல் என்றால் கொண்டாட்டம், மகிழ்வு, பேரானந்தம், இந்த நிலையை குறிக்கின்ற சொல்லாக இருக்கின்றது. அதாவது கொண்டாட்டம், ஆனந்தம், பேரானந்தம், பரமானந்தம் அனைத்தும் இந்த நிலையில் வெளிப்படுகின்றது. உங்களுடைய மௌனத்தில் மௌனம் கொள்ளல் என்று பகவான் கூறுகின்றார். மௌனத்தில் மௌனம் கொள்ளும் பொழுது உங்களுக்குள் இந்த நிலையை நீங்கள் அனுபவிக்கலாம் என்று கூறுகின்றார். ஆன்மீக அதிர்வினை இழப்பவர்கள் இம்மூன்றில் ஏதாவது ஒரு நிலையில் வெளிப்பட்டே ஆவார்கள். ஆன்மீகத்தின் முதல் படி அமைதி. அமைதியை தொட்டால் மௌனத்திற்கு செல்லும். மௌனம் பரவசத்தில் விசிக்கச் செய்யும். உங்களுக்குள் சென்று நீங்கள் உங்களையே கேட்டு பாருங்கள் நமது குழந்தைகள் என்று கூறுகின்றார். நீங்கள் இந்த மூன்றில் எவ்விடத்தில் இருக்கிறீர்கள் என்று நீங்கள் உங்களுக்குள்ளே இந்த கேள்வி கணங்களை எழுப்பி பாருங்கள் என்று கூறுகின்றார். இதில் தெளிவானால் உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்டத்திற்கான உயர்த்தன்மை தெரிந்து விடுகின்றது அல்லவா? ஆகவே இதனை விழிப்புணர்வோடு நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய அமைதியை நீங்கள் நீங்களாக ஏற்படுத்திக் கொள்வது, மௌனம் என்பது இயல்பாக வரக்கூடியது. இந்த மௌனத்தில் மௌனம் கொள்ளுதல் என்பது நீங்கள் இவ்வாறாக மௌனமாக இருக்கும்பொழுது உங்களிடமிருந்து மிக உயர்ந்த அதிர்வுகள் வெளிப்படக்கூடிய தன்மையாக இருக்கின்றது என்று கூறுகின்றார். ஆகவேதான் சித்தர்களையும் மகங்களையும் பார்க்கும்பொழுது மிகப்பெரிய ஒரு பேரானந்தமும் பரவசமும் நம்முடைய உயிர் பறவையான துடித்து அந்த உயிர் ஆத்மாவோடு ஒன்றிவிடுகின்றது. அதனுடைய இயல்பில் அது ஆனந்தம் கொள்கின்றது, அதனுடைய சக உயிர் ஆத்மா. ஆகவே அந்த இடத்தில் அது முழுமையாக இந்த பிண்டம் என்கின்ற கூட்டை விட்டு வெளியேறி உயர் ஆத்மாவோடு கலக்க எத்தனிக்கின்றது நமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே அங்கே உங்களை நீங்களே மறந்து மிகப்பெரிய பேரானந்தத்தையும் பரவசத்தையும் உயர்த்தன்மையும் பெற அந்த ஒரு கணம் உங்களை மறந்து நீங்கள் உடல் வேறு மனவேறு ஆகி அந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு பேரானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு முழுமைத்தன்மையை நீங்கள் உயர் ஆத்மாவை பார்க்கும்பொழுது பெறுகிறீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது ஒரு சித்தனை மகானையும் நீங்கள் பார்க்கும்பொழுது அவ்விடத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மௌனத்தில் மௌனம் கொள்ளுதலும் உங்களுடைய எண்ணங்களற்ற ஒரு தன்மையும் உங்களே நீங்கள் மறக்கக்கூடிய ஒரு நிலையும் ஆனந்தமும் பரவசமும் பேரானந்தமும் மயிர்கூச்சரிதலும் ஏற்படுகின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார். கொட்டி கொடுத்தாலும் பெற்றுக்கொள்ள முடியாத ஞானத்தை சூட கரைதலும் ஆத்ம பகிர்தலும் சரணாகதியும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் தேவையாகின்றது. உங்களுக்குள் இருந்த அஞ்ஞான இருளை நீக்க வந்த இந்த பேரருளை அனைவரும் அனுபவிக்க வேண்டும் என்ற காதலும் பரிதவிப்பும் ஒருவருக்குள் குடிகொள்ளும் போதுதான் அவனுக்குள் ஞானம் பிறக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது எமது குழந்தைகளை, தவமானது தனிமையில் தன்னை அறிவதற்கு துணையாக இருக்கின்றது. துணையை பிடித்து ஒவ்வொரு படிநிலையாக கடந்து போகும் பட்சத்தில்தான் சூக்ஷ்ம சக்தியினுடைய அதிர்வும் உயர்ந்து கொண்டே செல்கின்றது அல்லவா? ஆழமாக நீங்கள் கேளுங்கள். அதாவது உள்ளிருக்கும் ஜீவனானது அதனுடைய பரமாத்மா ஆற்றலுடன் இணைகின்றது. இந்த இணைவதின் இனிமையில்தான் அதனை விட்டு கீழிறங்காமல் அதனுடனே இருக்கின்ற நிலையே தவசக்தியினுடைய உச்சமாக இருக்கின்றது. பாருங்கள், இவ்விடத்தில் தான் ஆழமாக கவனிக்க வேண்டும். இந்த தவம் என்பது நீங்கள் உங்களுடைய இல்லற வாழ்க்கையிலேயே உங்களை கவனிக்கும் பொழுது, உங்களுடைய எண்ணங்களை செயலை கவனிக்கும் பொழுது உடல் வேறு மனவேறு என்று ஆகின்றது. அந்த உடல் வேறு மனவேறு என்கின்ற தன்மையில் நான் என்கின்ற சரீரபாவனையும் இழக்க நேரிடுகின்றது. இந்த இடத்தில் அவனுடைய ஆற்றல் உங்களோடு எளிதாக இணையக்கூடிய தன்மையாக மிகப்பெரிய இடைவெளியை நீங்கள் அமைத்துக் கொடுக்கிறீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது இவ்வாறாக தவம் தியானம் என்பதை விட உங்களுடைய இயல்பின் இருத்தலிலேயே இகவாழ்வியல் இயக்கத்தை மேற்கொண்டு கொண்டே ஜெகத்தை நோக்கி முன்னேறக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிலையும் அடையலாம். அது எவ்வாறென்றால் உங்களை கவனிக்கும் பொழுது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது ஸ்தூலத்துள் அமர்ந்திருக்கும் உயிர் நெருப்பின் அதிர்வுடைய ஒளி சக்தியுடன் இணைவதே ஜீவன் முக்தியாகும். அதாவது ஆதி ஆற்றலோடு, ஆதி சிவம் என்கின்ற அந்த உயர் பரமாத்மா ஆற்றலோடு அது நெருப்பு என்கின்ற தன்மையில் இருக்கின்றது. அந்த ஒளி சக்தியோடு இணையும் போது உங்களுடைய ஜீவன் முக்தி பெறுகின்றது என்று கூறுகின்றார். அதாவது முக்தியை கொடுப்பதற்கு தேவையான சக்தியை அளிப்பதும் ஒளியின் கடத்தலே. ஒவ்வொரு ஒளியின் கடத்தலிலும் உள்ளிருந்து சித்துக்கள் என்னும் ஆற்றலானது வெளிப்பட்டு கொண்டே இருக்கின்றது. சித்து என்னும் சத்து வெளிப்பட ஆரம்பித்த உடனே மனித நிலையில் புத்தியின் அதிர்வால் அனைத்தையும் பிரித்து பார்க்க செய்கின்றது.
இவ்வாறு பிரித்து பார்த்தால் நீங்கள் உங்கள் இழக்க நேரிடும். பிரியாத நிலையில் இருந்தால் அந்த புத்தியே சித்தத்தை கொடுக்கின்றது. அதாவது பிரிதலானது அகத்தில் அகங்காரத்தை அதிகரிக்க செய்கின்றது. நீங்க எதையும் பகுத்தாய்ந்து ஆராய்ந்து பார்த்தால் அது ஒரு உங்களுக்குரிய அகங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடிய நிலையாக இருக்கின்றது. இவ்விடத்தில் எழும் உணர்வின் அதிர்வை உற்று பார்க்கும் தன்மை இருந்தால் தெளிவு பிறக்கின்றது என்று கூறுகின்றார். அதாவது எந்த இடத்திலும் நீங்கள் அகங்காரத்தை வளர்த்து கொண்டு எதையும் பகுத்தாய்ந்து ஆராய்ந்து மேற்கொள்ளாமல் உங்களுடைய அதிர்வை உற்று நோக்கினால் அங்கே மிகச் சரியான ஒரு தெளிவு கிடைக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதாவது ஆன்மீகம் என்னும் ஞான தேடலில் மூழ்கும் போதும் இது போன்ற சித்துக்களும் வெளிவருகின்றது. சித்தை கண்ட மனமானது பித்துக்கொண்டு இதுவே இறைத்தன்மை என்று மாயை உருவாக்குகின்றது. பல பேருடைய பல உருவங்களுடைய நிலையானது இவ்வாறாகத்தான் இருக்கின்றது. இதில் அவர்கள் மையம் கொண்டு தன்னை நாடி வருகின்ற மக்களிடம் அதை பிரயோகம் செய்து தன்னை தாழ்த்திக் கொள்கிறார்கள். மக்கள் இதனை கண்டு ஏமாந்தும் போய் ஏமாந்து சென்று தன்னுடைய இயல்தன்மையை மறந்து ஒருவித நிலைக்கு ஆட்படுத்தி வாழ்க்கை இழக்கிறார்கள் என்று பகவான் கூறுகின்றார். அதாவது மாயையின் மயக்கத்தில் அதற்குள்ளேயே சிக்கிக்கொள்ளும் நிலை ஏற்படுகின்றது. அதனால்தான் ஞானத்தில் உயரச்சமற்ற ஆதவர்கள் சித்துக்கள் கைவர பெற்றாலும் வெளிப்படுத்தாமல் தனக்குள்ளே மறைத்து விடுகின்றார்கள் என்று பகவான் கூறுகின்றார். இடரான நேரத்தில் மட்டுமே அதனை வெளிப்படுத்திவிட்டு எந்தவித பிடிப்பும் இல்லாமல் அமைதியாக அவ்விடத்தை விட்டு கடந்து போய் விடுகின்றார்கள். சித்த நிலையில் இருந்தாலும் சித்துக்கள் ஐக்கியமாகாமல் இறையின் நினைவில் இருப்பவர்களை மகான்கள் சித்தர்கள் என்பதை அறிய வேண்டும் என்று பகவான் கூறுகிறார். ஆகவே சித்துக்களை நம்ப வேண்டாம் என்று கூறுகின்றார். இவர்களுடைய ஜீவனானது சிவமாகவே காணப்படுகின்றது என்று பகவான் கூறி முடிக்கிறார் நமது குழந்தைகளை. ஆகவே ஆன்மீகத்தினுடைய உயர்த்தன்மையை பகவான் மிக ஆழமாக இங்கே கூறியிருக்கின்றார். அனைத்தும் நம்முடைய நிலையில் இருக்கின்றது. யார் எதை செய்தாலும் அதனால் நமக்கு என்ன வரப்போகின்றது, இது தேவைதானா? நம்முடைய இக வாழ் ஓட்டத்தில் நாம் நன்றாக வாழ வேண்டும். வாழ்வதற்குரிய அனைத்து நிலைகளையும் அவன் படைத்து வைத்திருக்கின்றான். அந்தந்த உயிரான அதற்கேற்ற சக மனித உயிரினுடைய உழைப்போடு சேர்ந்துதான் பயணிக்க வேண்டும். தன்னந்தனியாக நீங்கள் எதுவும் வாழ்ந்துவிட முடியாது. பல பேருடைய உழைப்பும் துணையும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதுவே அந்த நிலையும் கூட ஆதி மிக ஆழமாக படைத்து விட்டான். இவ்விடத்தில் நாம் மிக ஆழமாக இறையையும் கரம் பற்றி அவ்வாறு நான் யாரையும் பின்பற்ற மாட்டேன், அனைத்தும் எனக்கு தெரியும் என நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உயர் இறை பண்புகளோடு வாழுங்கள், பிறரை நேசியுங்கள், யாரும் யாரையும் குறை கூறாதீர்கள்.
சத்தியத்தின்படி வாழ முற்படுங்கள். நேர்மையோடு பிறர் வாழ வாழ்த்தி, வஞ்சகமில்லாது, புறங்கூறாது, பிறருடைய உழைப்பை சுமந்து அவரை ஏமாற்றாமல் இவ்வாறாக அறம் சார்ந்த விஷயத்தை மேற்கொண்டால் அங்கே நீங்கள் கோவிலுக்கு சென்றாலும் செல்லாவிட்டாலும் பூஜித்தாலும் பூஜிக்காவிட்டாலும் அவன் உங்களுக்குள்ளே வெளிப்படுவான். இதைத்தான் பகவான் கூறுகிறான். இந்த நிலையில் இல்லாமல் இருந்தால், இவ்வாறாக மிகுந்த விழிப்புணர்வோடு உயர்ந்த நிலையில் நீங்கள் வாழாவிட்டால், ஒரு உயரிய சத்குருவை நீங்கள் கரம் பற்றினால் அவர் இதற்கான வழிமுறைகளை காண்பிப்பார். ஆகவே மாயை சுழற்சியில் மாட்டிக்கொண்டு பல்வேறு இன்னல்களை சுமந்து கொண்டு கர்ம வினையால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற உயிரானது ஒரு இணக்கமான, முழுமையான, மகிழ்வான, எளிதாக வாழ்க்கையினுடைய அனைத்து விஷயங்களையும் இக்கட்டுகளையும் கடந்து ஒரு சிறப்பாக ஒரு மனித உயிராக பரிணமிக்க வேண்டுமென்றால் இந்த இடத்தில் குரு அவசியமாகின்றார். குரு எதற்கு அவசியம், குரு எதற்கு அவசியம் அல்ல என்பதை தெரிவிக்க வேண்டும் குழந்தைகளே. ஆகவே குருவினுடைய கரம் பற்றுதலால் உங்களுடைய அனைத்து நிலைகளும் சமன் செய்யப்பட்டு உங்களுடைய சொல், செயல், எண்ணங்கள் கவனிக்கப்பட்டு முழுமை விழிப்புணர்வோடு பயணிக்கக்கூடிய அனைத்து ஆதார சக்தி நிலையும் குரு காண்பிக்கின்றார். மிக சரியாக நுணுக்கமாக உட்கவனித்து நம்முடைய முழுமைத்தன்மையை உள்ளிழுத்து கொண்டு அவர் அதனை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஒரு மிகச்சிறந்த வழியை காண்பிக்கின்றார். இவ்விடத்தில் குரு இல்லாமல் யாரும் இல்லாமல் நான் பயணிப்பேன், அனைத்தும் தெரியும், யான் உயரிய இறைப்பன்மையோடு வாழக்கூடியவன், வாழ்வின் என்கின்ற அந்த முழுமைத்தன்மையை பெற்றிருந்து வாழ்ந்தீர்கள் என்றால் அங்கே அவர்களும் உங்கள் கூடவே இருக்கிறார்கள். அதனையும் நீங்கள் மறக்க வேண்டாம். இதுவே ஆன்மீகத்தினுடைய உச்சபட்ச மூலசுஷமாகின்றது எமது குழந்தைகளே. ஆகவே நீங்கள் இவ்விடத்தில் உங்களை கவனித்து முழுமைத்தன்மையோடு பேரானந்தமாக எதிலும் மிகுந்த விழிப்புணர்வோடு வாழ வைப்பதை ஆன்மீகம் கற்றுக் கொடுக்கின்றது. உழைக்காமல் சோம்பேறிகளாக நம்மை மாற்றுவதற்குரிய தன்மையானது ஆன்மீகம் அல்ல. நம்முடைய உயிரினுடைய முழுமைத்தன்மை உணர்ந்து பேரானந்தமாக வாழ்வதை ஆன்மீகத்தினுடைய உச்சபட்ச இலக்காக இருக்கின்றது. ஆகவே எதனையும் இழந்து நீங்கள் பெறுவதற்கான தன்மையானது ஆன்மீகம் போதிக்கவில்லை. அனைத்தையும் நீங்கள் உட்புகுத்தி கொண்டு சந்தோஷமாக ஒரு மிகச்சிறந்த உயிராக பயன்படுத்தி கொண்டு சித்தம் தூய்மையாகக்கூடிய அனைத்து விஷயங்களையும் மேற்கொள்ள வேண்டும். இதற்குத்தான் ஆன்மீக குருமார்கள் போதிக்கிறார்கள். ஆகவே யாரை பிடித்து எவ்வாறு முன்னேறுவது என்பது உங்களுடைய சுய விழிப்புணர்வில் இருக்கின்றது. ஆகவே எச்சரிக்கையும் விழிப்புணர்வும் மிக அவசியமாகின்றது எமது குழந்தைகளே. ஆகவே இவ்விடத்தில் நீங்கள் மிக கவனமாக இந்த மனிதகளத்தில் பயணிக்க வேண்டும். இதிலும் எச்சரிக்கை அவசியம், உற்று நோக்குதல் அவசியம், நம்பிக்கை பொறுமை அவசியம், ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுதல் அவசியம் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நாம் பகவான் கூறிய அனைத்து உயர் மொழிகளுக்கும் நன்றி கூறி, நம்மை சார்ந்த அனைத்து உயிர்களுக்கும் நன்றி கூறி வாழ்வோம், வாழ்விப்போம், சாயை பணிவோம், அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai.